குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி 28/7/2024. இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் இருந்து நிறைய நண்பர்கள் என்னுடைய இடத்த பார்க்கணும் அப்படின்னு விரும்பி வந்திருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் உங்கள் மத்தியில் அறிமுகப்படுத்துறதுல எனக்கு பெருமை தான். அது நீ பல தடவை இந்த நிலத்தை வந்து பார்வையிட்டுட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த தஞ்சாவூர் மாவட்டம், ஏற்கனவே ஒருங்கிணைந்த தஞ்சாவூர் மாவட்டம், மறுபடியும் கீழே தஞ்சை மேலே தஞ்சைன்னு இருந்தது. அப்புறம் நாகப்பட்டினம் தஞ்சாவூர்னு போச்சு. அப்புறம் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை அப்படின்னு 3-4 மாவட்டங்களாக பிரிஞ்சுது. இது எல்லாமே காவேரி பாய்கின்ற சமவெளி பிரதேசம். அதனால் இங்கே நீர் வந்து தட்டி இல்லாமல் இருக்கும், பஞ்சமே இல்லாமல் இருக்கும். அந்த பகுதியில் பல நூறு ஆயிரம் ஆண்டுகளாக காவிரி ஆரம்பித்த காலத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட பூமியிலேயே இப்போ தண்ணி வந்து 100 அடிக்கும் கீழே போயிடுச்சு. 100 அடிக்கும் கீழேன்னா ஒரு நாலங்குல போரில் முழுசாக சப்ளை வரும். ஒரு இரவில் ஒரு 8 ஏக்கர் 9 ஏக்கர் தண்ணி நிற்கணும்னா பார்த்துங்களேன், அரை அடி அல்லது ஒரு அடிக்கு தண்ணி நிற்கும். அவ்வளோ மண்ணெல்லாம் களிமண் பூமி, மிகப்பெரும் சமவெளி பிரதேசம், காவிரி டெல்டாவோட பிரதேசம். இந்த பகுதியில் வளமிக்க பூமி இது. இந்த பூமியே கொஞ்சம் கொஞ்சமாக வளத்தை இழந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட தஞ்சாவூர் நெருக்கமாக உப்பு போயிடுச்சு. தண்ணீர் வந்து மேலே ஊற்று தோண்டுனா தண்ணி இருக்கும். சும்மா கையால் தோண்டுனா ஒரு 6 அடி 7 அடியில் தண்ணி இருக்கும். நானே தோண்டி இருக்கிறேன் என்னுடைய வயசில். இப்போ 100 அடிக்கும் கீழே போச்சு வாட்டர் லெவலு. இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் பெரும்பகுதி நீர் இல்லை. நீரை உருவாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பத்தை முதல்ல நான் கண்டுபிடிச்ச அல்லது யோசித்து புரிஞ்சுக்கிட்ட ஒரு இடம் இது. இதில் தான் ஒரு 45 ஆண்டுகளுக்கு மேலாக முழுசாக ஆண்டு முழுவதும் பொழிகின்ற நீர், அது ஒரு 5 நிமிஷம் பெஞ்சாலும் சரி, 5 மணி நேரம் பெஞ்சாலும் சரி, நிலத்தை விட்டு வெளியில் போகாமல் ஆண்டு முழுவதும் பொழிகின்ற மழை நீரை தேக்கி நிறுத்துகின்ற ஒரு அமைப்பாக வரப்புகளை உயர்த்தினேன். சரியா? இது ஒவ்வொரு மனிதனுக்கும் தனி மனிதனுக்கும் உரிமையானது. ஒரு தனி மனுஷன் நினச்சா நீரை உருவாக்க முடியும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டது, சோதனை அடிப்படையில் புரிஞ்சுக்கிட்டு செஞ்ச இடம். ஆனால் இங்கே அதை வந்து யாரும் ஒத்துக்க மாட்டாங்கல்ல. தண்ணி இருக்கிற இடத்துல செஞ்சாக்கா தண்ணி தான் ஏற்கனவே இருக்குல்ல. அதனால் நீர் இல்லாத இடங்கள்ல உருவாக்கினா தான் இதை நம்ம நிரூபிக்க முடியும். எப்படி நிரூபிக்கிறது? நீர் என்ன, இவர் என்ன பெரிய விஞ்ஞானி, அவர் லேபில் உட்காந்து சோதனை சாலையில் உட்காந்தா ஹைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் ஒன்றா சேர்த்து நீரை உண்டாக்குறாராமா இவர் அப்படின்னு சொல்கிற நண்பர்கள்லாம் இருக்கீங்க. அவங்களுக்கும் சேர்த்தே தான் நீரை உருவாக்குறோம். எப்படிங்கிறத சொல்கிறேன்.
ஒரு கொஞ்சோண்டு ஒரு 5 கிலோ விதை நெல் இருந்தால் நம்மளால் ஒரு 500 கிலோவோ 50 கிலோவோ உருவாக்க முடியும். அதை கொண்டு பல மடங்காக விரிவாக்கம் பண்ண முடியும். அந்த மாதிரி நீரை விரிவாக்கம் பண்ண முடியும். ஒரு சின்ன நெருப்பு பொறி இருந்தால் நீங்கள் அதுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா மிக பெரும் அளவில் நெருப்பை விரிவாக்கம் பண்ண முடியும். அந்த மாதிரி அடிப்படையில் நீரை சுழற்சியின் விதியின்படி உருவாக்க முடியும். நெருப்புக்கு எங்கேருந்து வருது நெருப்பு? நெருப்புக்கு வாய்ப்பு கொடுத்தா அது தன்னைத்தானே விரிவுபடுத்தி கொள்கிறது. அது போலவே பூமியில் சூரிய குடும்பத்தில் இல்லை, அண்டவெளியிலேயே பூமியில் மட்டும்தான் சூரிய குடும்பத்தில் நீரை உள்வாங்குகிற அமைப்பு இயற்கையிலேயே இருக்குது. சரியா? அதுக்கு நம்ம வாய்ப்பு கொடுத்து விரிவாக்கணும்னா விரிவடையும். எங்கே வாய்ப்பு கொடுக்கறது? எப்படி நீருக்கு வாய்ப்பு கொடுக்கறது? நீருங்கிறது சாதாரணமாக கண்ணுக்கு தெரியும், தொட்டு பார்ப்போம் தண்ணியை. காற்றுல சூடு இருந்ததுன்னா காற்று உறிஞ்சிரும் தண்ணியை. சூரியன் உறிஞ்சிரும் நீரை, நீராவியாக்கி உறிஞ்சிரும். பூமி தண்ணியை உறிஞ்சிரும். பூமி நீரை உறிஞ்சும், காற்றும் நீரை உறிஞ்சும். காற்றுல வெப்பம் இருந்தால் காற்றும் நீரை உறிஞ்சிரும். சூரியனும் தண்ணீரை நீராவியாக்கி உறிஞ்சிரும். அந்த உயரமாக போகிற மிக உயரமான போகிற நீராவியை தான் நம்ம காற்று வெளியில் இழுத்துரும், காற்று மண்டலத்துக்கு வெளியில். அதை தான் நம்ம மேக கூட்டமாக பார்க்குறோம். தரவோரமாக இருக்கிற நீராவியை நம்ம கண்ணால் பார்க்கவே முடியாது. சரியா? இப்போது நீரை உருவாக்கணும்னா என்னங்கிறத பார்ப்போம். முதல்ல கொஞ்சோண்டு நெல்லிலேருந்து நிறைய நெல்லை உருவாக்க முடியும். கொஞ்சோண்டு நெருப்புலேருந்து நிறைய நெருப்பை உருவாக்க முடியும். இந்த மாதிரி கொஞ்சோண்டு தண்ணியை வச்சுக்கிட்டு நீரை உருவாக்கணும் அப்படின்னா முதல்ல என்ன செய்யணும்னா, முதல்ல நீர் ஆவியாகாமல் தடுக்கணும். காற்று உறிஞ்சக்கூடாது தண்ணியை, சூரியனும் உறிஞ்சிடக்கூடாது. இந்த 3 பேரும் உறிஞ்சிறாங்க. நிலமும் நீரை உறிஞ்சுது. அந்த மாதிரி பூமி தோன்றிய நாள்லேருந்து பூமி நீரை உறிஞ்சறதால தான் நம்ம உயிரோடு இருக்கோம். மழை பெஞ்சா நம்மளாம் தண்ணி குடிக்கிறோம். பூமி உறிஞ்சிய நீரை தான் நம்ம எடுத்து ஓட்டை போட்டு குடிச்சிட்டு இருக்கோம். இப்போ பூமி நீரை உறிஞ்சுது. அப்படி 3 பேரும் போட்டி போட்டுக்கிட்டு உறிஞ்சும் பொழுது பூமி உறிஞ்சறதுக்குள்ள சூரியனோ காற்றோ உறிஞ்சிட்டுனா அது பூமிக்கு சேராது. கொஞ்சோண்டு மழை பெய்யுதுன்னு வைங்களேன், ஒரு 5 நிமிஷம், மறுநாள் காலைல ஈரமே இருக்காது, காஞ்சிரும் தானே. நிறைய மழை பெஞ்சுன்னா கொஞ்சம் நேரம் ஈரம் இருக்கும். இப்போது காற்று உறிஞ்சுவதை விட சூரியன் உறிஞ்சுவதை விட பூமியை நிறைய நீரை உறிஞ்ச செய்கிற தொழில்நுட்பம் இருந்தால் நம்ம பூமியை நீரை உறிஞ்ச வைக்கலாம். அவங்க 2 பேரையும் ஏமாற்றிடலாம். காற்றையும் சூரியனையும் மறைச்சிட்டு நம்ம நீரை பூமியை உறிஞ்ச வைக்கிற அறிவியல் தொழில்நுட்பம் வேணும். இது விளையாட்டு கிடையாது. செஞ்சு பார்க்கணும்ல, செஞ்சு காட்டணும். தண்ணீர் உருவாயிருந்தால் தான் உண்மை. இந்த ஆண்டு பெய்கிற மழை நீர் அடுத்த ஆண்டு மழைக்காலம் வரைக்கும் சூரியனோ காற்றோ உறிஞ்சாமல் பூமியில் தேக்கி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் பூமியில் நீரை உருவாக்கிட்டீங்கன்னு அர்த்தம். நீங்கள் சோதனை சாலையெல்லாம் வச்சுட்டு ஹைட்ரஜன் ஆக்சிஜனும் ஒன்றா சேர்க்க வேண்டாம். உண்மையில் வாயு அது இல்லையா? இப்போ அந்த காலத்தில் வாயுன்னு சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க தண்ணியை. இப்போ வாயுன்னு சொன்னால் ஒத்துப்பாங்க. ஏன்? ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்த மூலக்கூறுவினால் உருவாக்கப்படுகின்ற பொருள் அது நீர். இப்போ எல்லாரும் ஒத்துப்போம், ஏன்னா கல்வி அறிவில் மேம்பட்டிருக்கோம். அதை பூமியில் நிறுத்தினா மட்டும்தான் பூமியில் உயிர்கள் உயிர் வாழ முடியும், நம்மளும் வாழ முடியும். இல்லாட்டினா வெப்பம் எல்லாத்தையும் கொளுத்திடும். சரியா? வெப்பம் அழிச்சிரும், கடலே அழிஞ்சிரும்னு திருவள்ளுவர் எழுதுறான் 2000 வருஷத்துக்கு முன்ன எழுதின திருக்குறள். நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும், கடலே காண போயிடும். 3 பங்கு கடலு, 1 பங்கு நிலம். அது கூட வெப்பம் அதிகரிச்சுன்னா போயிடுங்கிறான். ஏன்னா வெப்பத்தோட ஆற்றல் அவ்வளவு தண்ணிலிருந்தே விரிவாகி கொண்டே போகிறது. நெருப்பு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அது மாதிரி நீருக்கு உள்ளே வர அனுமதி கொடுத்தாதான், நம்ம வாய்ப்பை ஏற்படுத்தினா தான் பூமியில் தண்ணி தங்கும். மூணாம் உலக போர் தண்ணிக்கு வருங்கிறாங்க. தண்ணீர் இல்லாமல் தவிக்குது உலகம். சீரோடே நோடே அப்படின்னு ஒரு இது ஆப்பிரிக்காவில் நீர் இல்லாத நகரத்தையே உருவாக்கி காட்டியிருக்கிறாங்க. அதில் நீரை உருவாக்கி காட்டணும் தமிழ்நாட்டு மக்களுக்கு, இளைஞர்களுக்கு இதை புரிய வைக்கணும். ஒரு பாதுகாப்பான எதிர்காலத்தை உருவாக்கணும்னா முதல்ல நீர் அடிப்படை. நீர் இல்லாமல் வாழறது மட்டும் இல்லை, எந்த விதமான பொருளாதார முன்னேற்றமோ, உணவோ, உடையோ, இருப்பிடமோ எதுவுமே இருப்பிடம் முதல்ல நீரை சார்ந்து வடிவமைக்கப்படணும். அனல் காத்தடிச்சுன்னா வாழவே முடியாது. குடிக்க தண்ணீர் இல்லைன்னா அங்கே வசிக்கவே முடியாது. சரியா? அதனால் நீர் வந்து இருப்பிடத்தை அமைப்பதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. அதனால் நீரை உருவாக்கணுங்கிற அடிப்படையில் 2016 தொடங்கணும். இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் பல இடங்களில் நீரை உருவாக்கி காட்டியிருக்கிறோம்.
பாய் மடக்குங்க, பாய் மடக்குங்க.
அதே போல் நீர் எந்தவித இடுபொருளும் இல்லாமல் விளைய வைக்க முடியும். நீர் இருந்தாலே போதும். நீர் இருந்தால் எல்லா வளங்களையும் கொண்டு வரலாம். அந்த அடிப்படையில் வளத்தை உருவாக்குறது இயற்கையாக உருவாக்க முடியும். தழை, மணி, சாம்பல் சத்து, மற்ற நுண்ணூட்ட சத்துக்கள் எல்லாத்தையும் இயற்கையாகவே உருவாக்குவது போல் கட்டமைக்க முடியுமா அப்படிங்கிறத நான் சோதனை முயற்சியாக செஞ்சேன். அதை தொடர்ந்து நான் சோதிச்சுட்டே வந்துட்டு இருக்கேன் 45 ஆண்டுகளாக. அந்த சோதனை சாலையை பார்க்க வந்திருக்கிற எல்லாரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இது மாதிரியே நிறைய சோதனை சாலைகள், நிறைய சோதனை கூடங்கள், பல பேருக்கு பார்க்கக்கூடிய மாதிரி பண்ணைகள் உருவாகணும் அப்படிங்கிற விருப்பம். அதற்காக இன்னைக்கு வந்திருக்கிறோம். இந்த இடத்துல இயற்கையாகவே எல்லா வித நுண்ணூட்டங்களும் நுண்ணுயிர்களும் பேரூட்டங்களும் கிடைக்கிறது போல் எப்படி நிலத்தை வடிவமைச்சிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதையெல்லாம் மீண்டும் உங்கள் முன் சாட்சியாகவும் காட்சியாகவும் இவற்றையெல்லாம் உருவாக்க முடியும் என்பது செய்தியாவது நம்புங்க. வேணுங்கிறவ காட்சியாக பார்க்கலாம். நிறைய இடங்களில் உருவாக்கியிருக்கிறோம் தமிழ்நாட்டில். ஓய்வு கிடைக்கும்போது அங்கெல்லாம் போங்க. எங்கெங்கேயோ போகிறோம், நிறைய நேரம் செலவு பண்ணுறோம். எது எதுக்கோ. வாழ்க்கைங்க என்பது வந்து அனுபவம், அது வந்து பேச்சு கிடையாது. அந்த அனுபவத்தில் பத்திரமா வாழ்ந்தால் தான் வாழ முடியும். கற்பனையில் நோயே இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கலாம். நிஜமாக நோய் வந்துட்டுனா வாழவே முடியாது. கற்பனையில் எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சுட்டு இருக்கலாம், செல்ஃபோனில் ரசிக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் துன்பம்னு ஒன்று வந்துட்டுனா இருக்க முடியாது. அனல் காற்று அடிக்கும்போது செல்ஃபோன்லாம் பார்க்க முடியாது. சரியா? அது மாதிரி குடிக்க தண்ணீர் இல்லாமல் தவிக்கும் போது எதையுமே சிந்திக்கவே தோணாது. இதெல்லாம் பாதுகாப்பாக இருக்கிற வரைக்கும் தான் நம்ம கொட்டாய் விட்டுட்டு தூங்கவே செய்வோம். அதனால் இதையெல்லாம் உருவாக்குவதில் என்னோடு களமிறங்கி பணியாற்றி கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்களை நன்றியோடு இப்போது நினைத்துக் கொள்கிறேன். இவற்றையெல்லாம் தமிழ்நாட்டில் நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அந்த தகவலை எல்லோருடைய சாட்சியாகவும் நான் பதிவு செய்கிறேன். அதை இப்பொழுது காணொலியாக பார்க்கலாம். நன்றி.